வணக்கம் நண்பர்களே, BYD நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிற ஒரு சின்ன கார் பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். BYD நிறுவனத்தை பற்றி சொல்லணும்னா எலக்ட்ரிக் மார்க்கெட்டுக்குள்ளே ஓரளவுக்கு வந்து உள்ளே வந்துட்டாங்க. அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே இப்போ வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இந்தியாவில் கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமான கார்களை, எலக்ட்ரிக் கார்களை விற்பனை பண்ண டாப் ஃபைவ் பிராண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் இடத்துல நம்ம டாடா மோட்டார்ஸ் வந்திருக்காங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறாயிரத்தி இரநூத்தி பதினாறு கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து நம்ம செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கம்பேர் பண்ணோம்னா அந்த டைமில் மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு யூனிட்ஸ் மட்டும் தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து வளர்ச்சின்னு பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது இடத்துல ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி மோட்டார் வந்துருக்காங்க. எம்ஜியுமே வந்து பயங்கர குரோத்துன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெறும் ஆயிரத்தி இருபத்தி ஒரு கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் அதுவே இந்த வருஷம் செப்டம்பரில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. வளர்ச்சின்னு பார்த்தோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கோமட்டையும் தாண்டி வின்சர் காருக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல mahindra அண்ட் mahindra வந்து இருக்காங்க. mahindra நிறுவனம் கடந்த வருஷம் செப்டம்பரில் எடுத்துக்கிட்டோன்னா வெறும் நானூற்றி எழுபத்தஞ்சு யூனிட்ஸ் மட்டும்தான் வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் அதுவே இந்த வருஷம் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு யூனிட்ஸ் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. வளர்ச்சி பர்சன்டேஜில் பார்த்தோன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்போ இந்த வருஷம் எக்கச்சக்கமான இவி வெஹிக்கிள்ஸ் வந்து mahindra பிராண்டில் வந்து இருக்குது. நல்ல குவாலிட்டியாக எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸோடு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் சேல்ஸ் இந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நாலாவது இடத்துல இந்த இந்த கண்டென்ட்டில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க BYD நிறுவனம் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. கடந்த வருஷம் செப்டம்பரில் நூற்றி எழுபத்தாறு யூனிட்ஸ் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் அதுவே இந்த வருஷம் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு யூனிட்ஸ் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இரநூத்தி பத்து புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல கியா நிறுவனம் வந்து இருக்காங்க. கியா பொறுத்த வரைக்கும் வந்து பயங்கர வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது பர்சன்டேஜ் வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடந்த வருஷம் வெறும் இருபது யூனிட்ஸ் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் ஐநூற்றி ஆறு யூனிட்ஸ் கிட்ட வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் கியாவுக்கு ஐசி இன்ஜின் எடுத்துக்கிட்டோம்னா டாப்பில் போயிட்டுருக்காங்க. பயங்கரமாக சேல் ஆகிட்டு இருக்கு கியாவுக்கு. பட் இவி மார்க்கெட்னு வரப்போ கியாவை பின்னுக்கு தள்ளி BYD நிறுவனம் நாலாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த BYD நிறுவனம் ஜப்பானில் நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்தீங்கன்னா ரக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய எலக்ட்ரிக் காரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆல்ரெடி வந்து ஜப்பானில் BYD நிறுவனத்துக்கு டால்ஃபின், சீல், யுவான் ப்ளஸ், சீலியன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கார்கள் வந்து இருக்குது. அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரக்கோ அப்படிங்கிற புது காரும் வந்து இணைய போகுது. இந்த ரக்கோ காரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு கெய் காராக விற்பனைக்கு வந்து கொண்டு வராங்க. BYD நிறுவனத்துக்கு இந்த கெய் கார் அப்படிங்கிறது முதல் கார்னு சொல்லலாம். அது என்ன கெய் கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜப்பானில் மட்டும் வந்து கெய் கார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டூ வீலருக்கு மேலே ஒரு ஹேட்ச்பேக் காருக்கு கீழே ரொம்ப டிசைன் அடிப்படையில் வந்து காம்பாக்டாக வந்துருக்கும். சின்ன ரக இன்ஜின் வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லைனா ஷார்ட் டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த கெய் கார்கள் வந்து உலகத்தில் எல்லா கண்ட்ரிலையும் வந்து கிடையாது. பட் ஜப்பானில் வந்து அதிகமாகவே வந்திருக்கு. இப்போ BYD வந்து இந்த ரக்கோ கார் மூலமாக ஜப்பான் மார்க்கெட்டுக்குள்ளேயும் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க.
பாக்ஸியான டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இன்டீரியராக போனோன்னா நல்ல ஸ்பேஷியஸாக வந்து இருக்கும்னு நம்ம வந்து நம்பலாம். அதேமாதிரி சி வடிவத்தில் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன பேனர் தான் வந்து இருக்குது. க்ளோஸ்டு ஆஃப் கிரில் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. இவி கார் அப்படிங்கிறதுனால க்ளோஸ்டு டைப்பில் வந்து வருது. ஃப்ளாட்டான பம்பர் செஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வட்ட வடிவ ஃபாக் லாம்ப் வந்து இருக்குது. நைன்ட்டி டிகிரிக்கும் கொஞ்சம் சாய்வாக இருக்கிற மாதிரி விண்ட்ஸ்க்ரீன் வந்து விண்ட்ஸ்க்ரீனோட டிசைன் வந்து வருது. இந்த காரோட டைமென்ஷன்ஸ்ன்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு எம்எம் லென்த் வரும், ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு எம்எம் பிரெத் வரும், ஆயிரத்தி எட்நூறு எம்எம் ஹைட் வந்து வரும். ஸ்கொயர் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. பிளாக் கலரில் ஓஆர்விஎம் வந்து வருது. ஃப்ளாட்டான ரூஃப் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. வட்ட வடிவத்தில் வீல் ஆர்ச் வந்து வருது. ஒரு யூஸ்வலான டோர் ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்டியான அலாய் வீல் வந்து இருக்குது. பட் ரியர் டோர் பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்லைடிங்கில் வர மாதிரி கொஞ்சம் டிசைனாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியராக உள்ளே போகிறப்ப மூணு ஸ்போக் கொண்ட ஸ்டியரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளோட்டிங் டைப்பில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வருது. இன்டீரியராக வந்து ஸ்பேஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டிசைன் அடிப்படையில் வந்து ரொம்ப மினிமலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரி பேக்குன்னு போனோன்னா இருபது கிலோவாட் எல்எஃப்பி பேட்டரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகலான்னு சொல்கிறாங்க. இந்த கார் வந்து ஜப்பானில் விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. அதை நம்ம இந்திய மதிப்பில் பார்த்தோம்னா பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் ஜப்பானில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்தியாவில் வரும்போது பத்து லட்சம் ரூபாய்க்கும் கீழே விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரலாம். ஆல்ரெடி ஜப்பானில் இந்த காருக்கு வந்து போட்டியாக வேறு ஏதாச்சும் கார்கள் இருக்கா அப்படின்னா ஹோண்டா நிறுவனத்தில் என் ஒன் அப்படிங்கிற கார் வந்திருக்கு. நிசான் நிறுவனத்தில் வந்து சாக்குரா அப்படிங்கிற ஒரு கார் வந்திருக்கு. அதேமாதிரி சில ஜப்பான் பிராண்டு கார்களும் வந்திருக்கு. அந்த கார்களுக்கு போட்டியாக BYD இந்த ரக்கோ அப்படிங்கிற எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி ஜப்பான் மார்க்கெட்டை தொடர்ந்து நம்ம இந்தியாவிலையுமே இந்த காரை வந்து விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய பிளானில் வந்திருக்காங்க. இந்தியாவில் அந்த கார் விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா Comet காருக்கு கடுமையான ஒரு போட்டியை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.